மித்ராவின் kuviyamidum nesam, அத்தியாயம் 8. நிமிர்ந்து நான்கு புறமும் விழிகளை சுழற்றிய சிவன்யா வடமேற்கு மூலையில் சுவரோடும் ஒற்றி நின்ற மனோவையும் கண்டுகொண்டாள். என்ன ஏங்க அப்படி பாக்குறீங்க? இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லைங்க. அவள் ஒரு பார்வைக்கே இவன் பிதற்றி கொண்டிருந்தான். அவளோ எப்போதும் போல அலட்சியப்படுத்திவிட்டு அது இது என்று இல்லாது அனைத்து பொத்தான்களையும் விசை கொண்டு அழுத்தினாள். முன்புற கதவு 3-4 முறை தட்டி பார்க்க அப்போதும் மின் தூக்கி இயங்கவில்லை. கதவும் திறக்கவில்லை. இந்த சில நொடிகளிலே உடல் மொத்தமும் நீர் ஊற்றதைப் போல வியர்த்து வர உள்சட்டை வரைக்கும் நனைந்து போனது. புறங்கையால் முகத்தில் வழியும் வியர்வையை துடைத்தபடி தன் அலைபேசியை இயக்கி பார்த்தாள். அதிலும் சிக்னல் கிடைக்கவில்லை. வேடிக்கை பார்த்திருந்த மனோ, உங்க சொல்லுக்கு நான் வேணா தலையாட்டலாம், லிஃப்டெல்லாம் கேட்காதுங்க மேடம் என்றான் எகத்தாளமாக. எப்போதும் தன்னை தவிர்ப்பவள் தன்னோடு மின்தூக்கியில் உள்வந்த போதே ஏதோ அவசரம் என உணர்ந்திருந்தான். இப்போது இவள் நிலையில்லாத படபடப்பையும் கண்முன்னே கண்டான். வெளியேறுவதற்கு ஏதேனும் வழி உண்டா என ஆராய்ந்தபடி மேற்கூரையை பார்த்தவள் நான்கு பக்கச் சுவர்களையும் பலம் கொண்டு தட்டி பார்த்தாள். தன் மீது அடிவிழாது விலகி நின்று கொண்ட மனோ இவள் செயலை விசித்திரமாக நோக்கினான். ஏங்க, நமக்கு என்ன அவசரமா இருந்தாலும் மெஷின் அதுக்கு என்னங்க புரியும்? அதுவே திறக்கிற வரைக்கும் கொஞ்சம் அமைதியாகத்தான் நில்லுங்களேன், நிதானமும் பொறுமையுமாக கூறினான். Just stop it! முன் பற்களை கடித்து வார்த்தைகளை உமிழ்ந்தாள். தேகத்தின் மொத்த ஆற்றலும் வடிந்த நிலையில் மிக நுண்ணிய தேய்ந்த குரலாக வந்தது வார்த்தை. கப்பென்று வாயை அழுத்தமாக மூடிக்கொண்டான் மனோ. நான் வாயை மூடிக்கொண்டால் மட்டும் கதவு திறந்து கொள்ளுமா? ஏதேனும் இயந்திர கோளாறாக இருக்கும். இல்லையேல் கட்டிடத்தின் மெயின்டெனன்ஸ் டீம் ஏதாவது பழுது பார்த்து கொண்டு இருக்கலாம். கொஞ்சமும் அறிவு பயன்படுத்தாமல் இவ அவசரப்பட்டால் மட்டும் காரியம் நடந்துடுமா? மனதில் புகைந்தான். இருவரும் ஆளுக்கு ஒரு மூலையில் நின்றிருந்தனர். சிவியை பார்க்க அவளோ நெஞ்சில் கை வைத்து அழுத்தியபடி உடலை குறுக்கி சுவரில் முகம் புதைத்து முட்டி நின்றிருந்தாள். எப்போதும் போல சிவியின் பின்பக்கம் மட்டுமே இவனுக்கு காட்சியானது. இவளுக்கு என்ன ஆச்சு? யோசனையோடு பார்த்தவனுக்கு ஏதோ விசித்திரமாக தோன்றியது. அதிக உச்சத்தில் உள்ளாள் என்பதும் புரிந்தது. சிவிக்கு கண்கள் இருட்டிக்கொண்டு காட்சியே மறைந்தது. உடல் மொத்தமும் வியர்வையில் குளித்து ஜில்லென்று ஆக மூடிய விழிகளுக்குள் நான்கு பக்க சுவர்களும் தன்னை நெருங்கி வந்து இறுக்கிக் கொள்வது போன்றும் நொறுக்குவது போன்றும் பிரமை. உயிரோடு வெளியேறவே மாட்டோம் என மனதில் ஆழமாக ஊன்றிவிட சுயநினைவை இழக்கும்படியான உச்சபட்ச பயத்தில் இருந்தாள். பயத்தில் இதயம் வழக்கத்தை விட தாறுமாறாக படபடத்தது. துடிக்க இத்தனை நேரமும் அடைபட்டு போன சுவாசத்தை வேண்டி நுரையீரலும் தவித்தது. மொத்த உணர்வும் பயமும் உடலை கட்டி இருக்க கால்கள் மட்டுமன்றி தேகம் மொத்தமும் வேர் அறுந்த கொடியாக துவண்டது. பிடிமானம் நின்றி நிலையில்லாது போனவள் தன் உடலை சுவரில் சரித்து நின்றிருந்தாள்.
மனோவோ தன்னை பார்க்க பிடிக்காத முகம் திருப்பி சுவரில் முட்டிக்கொண்டு நிற்பதாகவே நினைத்தான். ஏங்க ஏன் இப்படி பயப்படுறீங்க? உங்ககிட்ட கசமுசா பண்ற எண்ணெல்லாம் எனக்கு இல்லைங்க, தைரியமா இருங்க. அவளுக்கு கேட்கும்படி சத்தமாக நம்பிக்கை உரைத்தவன் இவளை பார்த்து அப்படியே தோணிட்டாலும் பின்பாதியை வாய்க்குள் முணங்கினான். அதே நேரம் பொத்தான தரையில் விழுந்தாள் சிவன்யா. விழிமூடிய நிலையில் நெஞ்சுக்கூடு ஏறி ஏறி இறங்கியது. வாய் திறந்து சுவாசத்திற்கு திண்டாடியபடியே இழுத்து கொண்டிருந்தாள். அவளை சுற்றி எதுவுமே இல்லாத வெற்றிடமாக இருந்த போதும் இடிபாடுகளுக்குள் சிக்கியதைப் போல் இறுகி உடலை குறுக்கினாள். சிவி விழுந்ததும் மனோகர் பயந்து போனான். ஏதோ விபரீதம் என அப்போதுதான் புத்தியில் உரைக்க படபடத்தான். தன்னிச்சையாக தரையில் அமர்ந்தவனும் அவள் கன்னத்தில் தட்டி தட்டி, மேம் சிவி இங்க பாருங்க பாருங்க, உடல் மொத்தமும் பலமோடு குலுக்கினான். ஏங்க எங்க கண்ணை திறந்து பாருங்கங்க. தன் கைக்குட்டையை கொண்டு முகத்தின் ஈரமெல்லாம் துடைத்து தெளிய வைக்க முயன்றான். சிவன்யா அணிந்திருக்கும் சட்டையின் முதல் 3 பொத்தான்களை கலட்டிவிட்டு உள்ளங்கை உள்ளங்கால் என அழுத்தி தேய்த்து விட்டு பார்த்தான். நம்ம பாடி எதுவும் அட்டாக் பண்ணல, நான் நல்லாத்தானே இருக்கிறேன் இங்க, இவளுக்கு மட்டும் ஏன் இப்படி? மனோவின் மூளை கேள்வியால் குடைந்தது. அதே நேரம் அவள் உடலை தளர்வாக நீட்டி படுக்க வைத்தவன் இன்னுமே அவளை விழிக்க வைக்க முயற்சி செய்தான். மொத்தமாக மயங்கி போயிருக்க வாய் திறந்த நிலையில் மிக மெல்லியதாய் இறுதி உயிர் சுவாசத்திற்கு இழுத்து கொண்டிருந்தாள். மடியில் தூக்கு வைத்திருந்த நிலையில் துவண்ட அவள் உடலை இவனால் உணர முடிந்தது. ஏறி இறங்கி இழுத்து கொண்டிருக்கும் நெஞ்சுக்கூடு இவனுக்கு பயத்தை கூட்டியது. இதுவரையிலும் பார்த்த சினிமாக்களில் மருத்துவ முத்தம் மூளையின் மூளை முடுக்குகளிலிருந்து முன்னெடுத்து வர ஆபத்திற்கு பாவமில்லை என உள்ளம் உதைத்து தள்ள குனிந்து சிவியின் அதரங்களில் தன் உதடுகளை பதித்தான். அழுத்தி பதித்தவன் தன் நுரையீரலில் இருந்து ஆழமாக சுவாசம் இழுத்து சுவாசம் ஊட்டினான் அவளுக்கு. அவள் விழித்து கொண்டால் போதும் என்பதை தாண்டி வேறு எந்தவித எண்ணமும் அப்போதில்லை. இவன் தொடர் செயலில் அவள் சுவாசம் சீரான போதும் ஏனோ விழித்திறக்கவில்லை. கொலகேஸ்ல என்னை உள்ள தள்ளுற திட்டமோ? மனோகர் எண்ணம் எக்குத்தப்பாக சென்றது. இதற்கு மேல் என்ன செய்வதென மனோவிற்கு தெரியவில்லை. அவன் அலைபேசியை இயக்கி பார்க்க சிக்னல் இல்லை. விழிமூடி தன் கரத்தில் துவண்டு கிடக்கும் குழந்தை முகத்தை இமைக்காது சில நொடிகள் பார்த்தான். இந்த முகம் அப்படியே அவனுள் கல்வெட்டாக பதிந்து போகுமென அப்போது அவனுக்கு தெரியவில்லை. அதே நேரம் மின் தூக்கி இயக்கத் தொடங்கியிருந்தது. சில நொடியில் மூன்றாம் தளத்தில் நின்றதும் கதவுகள் திறக்கப்பட சிவியை கைகளில் அள்ளி தூக்கி கொண்டு வெளியே வந்தான்.
ஆளுதான் அஞ்சட்டி, ஆனா அண்ணாச்சி கடை அரிசி மூட்டையை விட என்ன கணம் கணக்குறாப்பா புலம்பிக் கொண்டான். ஸ்டூடியோவின் கதவுகள் திறப்பதற்கான பாஸ்வேர்ட் இங்கே பணியில் உள்ள அனைவருமே அறிவர். சிவியை ஏந்தியபடி நுழைந்தவன் நேராக அவள் அறைக்குள் கொண்டு சென்று நீல சோஃபாவில் கிடத்தினான். உண்மையில் மனோகரும் இவள் நிலை கண்டு சற்று பயந்துதான் போயிருந்தான். அவள் சட்டையை சரி செய்தவன் தண்ணீரை அடித்து தெளித்தான். மீண்டும் கன்னம் தட்டி எழுப்ப முயன்றான். இம்முறை எழவில்லை எனில் மருத்துவமனைக்கு தூக்கிச் செல்லும் முடிவில் இருந்தான். இவளுக்குத்தான் யாரும் இல்லையே, இவளை பற்றிய விவரத்தை யாரிடம் சொல்வது, மருத்துவமனையில் கேட்டால் என்ற கவலையில் அவள் முன் தரையில் அமர்ந்தவன் கன்னத்தில் கை வைத்து தன்முகம் தாங்கி கேட்டான். சிவியின் விழிகள் மெல்ல மலர மங்கலான காட்சிகள் பின் மெல்ல மெல்ல தெளிவாக தொடங்கியது. முதல் காட்சியே கண்ணெதிரே கன்னத்தில் கை வைத்திருக்கும் கவலையான மனோகர் முகம்தான். சிவி கண் திறக்கவும் மனோவிற்கு இதுவரையிலும் இருந்த பயம் விலக மீண்டும் ஒரு பயம் துளிர்த்தது. தான் செய்து வைத்த செயலை இவன் உணர்ந்திருந்தால் தன்னை துண்டு துண்டாக துண்டித்து விடுவாளே. ஐயோ முழிக்கிறாளே, மாடர்ன் மாரியாத்தா வேப்பலை எல்லாமே சாமியாட போறா, செத்தடா மனோகரு நீ, உள்ளம் எச்சரிக்கையாக கூவியது. தளர்ந்த உடலை தாங்கிக் கொண்டு மெல்ல எழுந்து அமர வேக வேகமாக தண்ணீரை எடுத்து நீட்டினான். மௌனமாக வாங்கி பருகியவள் பின் அழுத்தமாக முகம் துடைத்தாள். மேசையில் கிடக்கும் இவள் கைப்பையை நோக்கி கை நீட்ட அதை எடுத்து கொடுத்தான். வாங்கி கொண்டவள் உள்ளே தேடி ஒரு மாத்திரையை எடுத்து போட்டுக்கொண்டாள். மனோ இவளையே பார்த்திருக்க நிமிர்ந்து முகம் பார்த்தவள் மனோ என்றழைக்க இவனுக்கு பயத்தில் படபடப்பே கூடியது. Thanks for your help என்க அப்போதுதான் மனோவிற்கு மூச்சே திரும்பி வர நிம்மதியாக உணர்ந்தான். ஒருவேளை தான் செய்த செயலை இவள் உணரவில்லையோ, அப்படித்தான் என மிதப்பாக நினைத்து கொண்டான். சிவி உணர்ந்துதான் நன்றி கூறினாள். மயக்கத்தில் இருந்த போதும் மனதில் இவன் முத்தத்தை அவளால் உணர முடிந்தது. உதவியாக செய்தாலும் அதை பற்றியே பேசிக்கொள்ள விரும்பாமல் நன்றியோடு முடித்துக்கொள்ள முயன்றாள். இவளின் மென்குரலிலும் இலகுவான நிலையிலும் கொஞ்சம் தைரியம் வர பெற்றவன் ஒரு நாற்காலியை இழுத்து போட்டு அவள் முன் அமர்ந்தான். ஏங்க இப்போ எப்படி இருக்கு, ஹாஸ்பிட்டல் போலாமா என்றான் தன்மையாக. மறுப்பாய் தலை அசைத்தவள் no, I am very sorry but I am alright என்றவள் கையொன்றி தலை குனிந்து உள்ளங்கைக்குள் முகம் புதைத்து கொண்டாள். ஏங்க நானும் தானே அங்கே இருந்தேன், எனக்கு ஒன்றும் செய்யலை, உங்களுக்கு மட்டும் ஏன் மூச்சு முட்டுது? அப்படி ஒன்றும் அங்கே காற்று பற்றாக்குறையும் இல்லையே. புரியாத குழப்பமான நிலையில் முகம் பார்த்து வினவினான். மனோ, அது பேனிக் அட்டாக் மின்குரலில் மொழிந்தாள். அதான் கேட்குறேன், நீங்கள் ஏன் அவ்வளோ பேனிக் ஆனீங்க? விவரம் அறிந்து கொள்வதில் விடாக்கண்ணனாக இருந்தான்.
I have claustrophobia தாழ்ந்த குரலில் உரைத்தாள். என்ன பிரியா? புரியாது கேட்க நிமிர்ந்து பார்த்தவளின் மூக்கு லேசாக விடைத்தது. அவள் பார்வையின் அடங்கியவன் இல்ல அப்படின்னா என்னங்க? மீண்டும் கேட்டான். இது ஒரு வகையான ஃபோபியோ தான் மனோ. க்ளோஸான பிளேஸில் லாக்காக பயம் வந்துடும். ரொம்ப சின்ன சின்ன மூடின மாதிரி இருக்கிற இடத்துக்குள்ளே என்னால் இருக்கவே முடியாது. அதுவும் கை கெட்டின தூரம் வர சுற்றி 4 சுவர் இருந்தாலே என்னை வந்து இறுக்கி நெருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். செத்து போயிடுவணும்னு பயம். தன்னை மீறி தன்னை பற்றி உரைத்தாள். அதிர்ச்சியில் ஒரு நொடி வாயடைத்து போனான். இதனால் தான் எப்போதும் மின்தூக்கியை தவிர்க்கிறாளோ? ஸ்டூடியோ இவள் அறை என அனைத்து இடங்களுக்கும் விஸ்தாரமாக வெளிச்சமாகவும் வைத்துள்ளாளோ? மனதில் நினைத்தான். ஏங்க, இது சரி செய்ய முடியாதா? கொஞ்சம் இறங்கிய கரகரத்த குரலில் கேட்டான். அதில் ஒளிந்து கிடக்கும் கவலை அக்கறையை இருவரும் அறிந்திருக்கவில்லை. ஆல்ரெடி ட்ரீட்மெண்ட், தெரப்பி எல்லாம் பார்த்தாச்சு மனோ. மெடிஷன், மெடிடேஷன் அண்ட் யோகா இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் என்றாள் ஒடுங்கிய குரலில். உள்வாங்கிய செய்தியை அசைப்போட்டபடியே, ரொம்ப வருஷமா இந்த பிரச்சனை இருக்கா? விடாது வினவினான். சின்ன வயசுல இருந்தே, என்னோட 10 வயசுல இருந்தே இருக்கு. ஓ, இதை வச்சுக்கிட்டு தனியாக வேற இருக்கீங்க? உரிமையாக கடிந்து கொண்டான். இல்லை, எப்பவும் கவனமாக தான் இருப்பேன். இன்னைக்கு தான் லேட் ஆயிட்டு. அதுவும் நீ இருக்கிற நம்பிக்கையில தான் நான் லிஃப்ட்டுக்குள்ளே வந்தேன். முன் கிடக்கும் சுருள் முடிகளை கோதி முதுகின் பின் தள்ளினாள். இந்த வார்த்தை மனோவை அடியோடு அசைத்து பார்த்தது. என்ன நம்புனாளா? என் மீது நன்மதிப்பா இவளுக்கு? நான் தான் காரணமில்லாத இவளோடு முட்டி கொண்டுள்ளேனோ? தன்னை நினைத்து கீழாக உணர்ந்தான். ஏதோ இருக்கும் தளர்ந்து இலகிய நிலையில் அனைத்தையும் கொட்டிவிட்டாள் சிவன்யா. அலைபேசி இசைக்க அப்போதுதான் இவ்வளவு நேரமாக தன் பலகீனங்களை இவனிடம் உளறிக் கொண்டிருப்பது புத்தியில் உரைத்தது. அலைபேசியை எடுத்துக்கொண்டவள் மெல்ல எழுந்து செல்ல மனோவும் வெளியே சென்றான். சிவி தன்னை சரி செய்து கொண்டு சில நிமிடங்களிலே தன் அலைபேசி மடிக்கணினி கைப்பையோடு வெளியே வர வழிமறித்தபடி நின்றிருந்தான் மனோ. கேள்வியாக வேல்விழி பார்வை தெரித்து விழ முகத்திற்கு நேராக ஒரு கோப்பை குழம்பியை நீட்டினான். மற்றொரு கையில் தனது கோப்பை. சிவியின் பலகீனங்களில் இதுவும் அடங்கும் என்பதை அறிந்து கொண்டானோ என்னவோ. தனது உடைமைகளை மேசையில் வைத்தவள் மௌனமாக வாங்கி கொண்டாள். தளர்வான உடலுக்கு இன்னும் முழுதாக தெரியாத புத்திக்கும் இந்த காப்பி இதமாக இருந்தது. இருவரும் ஆளுக்கு ஒரு கோப்பையோடு எதிரெதிர் சுவரில் சாய்ந்து நின்றனர். என்ன காரணம் என்ன கணக்கு இல்லாது அவளை நோக்கி அலைப்பாயும் விழிகளை முயன்று கட்டுப்படுத்தி கொண்ட மனோகர் பார்வையை இலக்கில்லாது எங்கோ வைத்தான். ஆனால் சிவியோ நிதானமாக அவனை உரசி பார்த்துவிட்டு, இன்னைக்கு உனக்கு லீவு தானே, பின்ன ஏன் இங்கே வந்திருக்க? அழுத்தமாக வினவினான். பழைய பாவக்காக திருப்பி விட்டதை அவள் குரல் அறிவிக்க கசப்போடு முகம் சுளித்தான். அதே நேரம், என்ன இன்னைக்கு லீவா? ஏங்க யாருமே என்கிட்ட சொல்லல? மூக்கு விடைக்க அவளை பார்த்து வினவினான். சாகர் ஜெனி கிட்ட சொல்லிட்டேனே. என்ன? அதிர்ந்தான். தன்னை வஞ்சித்தவர்களை வசைபாட வார்த்தையின்றி அடக்கி வைத்தான். அவங்க சொல்லல சரி, நீங்க என் பாஸ் தானே, என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல? சண்டைக்கு நின்றான். எனக்கு டைம் இல்லை. உதட்டை சுளிப்போடு உரைத்தவள் காலை கோஃபியை வைத்துவிட்டு தனது உடைமைகளை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். எப்போதும் போல இந்த உதாசீனம் உசுப்பேற்றி விட்டது. மனோகரும் நில்லாது அவள் பின்னே நிழல் போலே சென்றான். ஏங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது, இன்னைக்கு நான் வேலைக்கு வந்துட்டேன், ஓவர் டைம் போட்டு ஒழுங்கா தனி சேலரி கொடுத்துருங்க. கராராக பேரம் பேசி கொண்டிருந்தாள். இந்த நேரம் இருவரும் படிகளில் இருந்து கீழிறங்கி சிவியின் கார் வரைக்கும் வந்திருந்தனர். சரி நீ கிளம்பு என்றவள் கைப்பையில் இருந்த கார் சாவியை எடுத்தாள். பட்டென பறித்து கொண்டவன், என்னால சும்மாலாம் வேலை பார்க்காமலாம் சம்பளம் வாங்க முடியாதுங்க என வம்படியாக ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்தான். எப்படி சும்மா சம்பளம் வாங்க மாட்டே நீ? நக்கலாக கேட்டபடி மறுபுறம் வந்து அமர்ந்தாள் சிவி. கடுகடுப்போடு பற்களை கடித்தவன் அவள் மீதான கோபத்தை அவள் வாகனத்தில் காட்டினான். சிவி சிறிதும் அசரவில்லை. வாகாக அமர்ந்து கொண்டு அலைபேசியை ஆராய்ந்து கொண்டிருந்தாள். சிவிக்கு தொடர்ந்து சில நாட்களாக வேலைப்பளு, அலைச்சல், காலை உணவை காணாத வயிறு, மயக்கத்தில் விழுந்து எழுந்தது என எல்லாம் சேர்ந்து சுழற்றி அடித்ததில் அதிகப்படியான அயற்சியில் இருந்தாள். ஆகையால் தான் மனோவை எட்டு தள்ளாது எப்போதும் போல் எடுபடியாக எடுத்துக்கொண்டாள். சற்று தாமதமாக கிளைண்டை சந்திக்க முதலில் மன்னிப்பு வேண்டினாள். மனோகர் தான் முன்வந்து ஷூட் பற்றிய விவரங்களை இத்தனை நாள் தனது அனுபவங்களை கொண்டு விவரமாக விளக்கினான். இவ்வளவு தூரம் அறிந்து வைத்துள்ளானா? வியந்து போன சிவி, விளையாட்டு பையன் என்றாலும் விவரமானவதான் மனதில் நினைத்தாள். மனோ மணக்க மணக்க பேசி மயக்கிய விட அவர்கள் புக் செய்ய முன் வந்தனர். இறுதியில் பேக் பேஜ் மற்றும் பேமெண்ட் பற்றிய தகவல்களை மட்டும் சிவி உரைத்தாள். அவர்களுக்கு வசதிப்படும் தேதியில் புக்கிங் செய்ய அனைத்தையும் குறித்து கொண்டு மனோவும் சிவியும் விடைபெற்று கிளம்பினர். வரும் வழியிலே, எங்க பசிக்குதுங்க, உங்களை நம்பி வந்ததுக்கு ஒரு வாய் சோறு கூட வாங்கி தர மாட்டீங்களா? பசியோடு அவளை வம்பிழுத்தான். சிவியோ இவனிடம் பேசுவதற்கூட இயலாத பசியில் மௌனமாக நிற்க அவனோ சாலையோரம் சிறு உணவகத்தை நோக்கி வண்டியை நிறுத்தினான். ஏய், ஏன் இங்கே நிற்கிறேன்? கோபமாக கேட்க, நீங்கள் வாங்கி தரலனாலும் பரவாயில்ல, சொந்த காசுல சோறு வாங்கி சாப்பிட்றேங்க என்றான். பெருமூச்சை விட்டவள், இங்கே வேண்டாம், அங்கு போ. தொலைவில் தெரியும் நட்சத்திர ஹோட்டலின் பெயர் பலகையை சுட்டி காட்டினாள். மனோ மீண்டும் காரை இயக்க, பசின்னு வந்துட்டா பந்தாலாம் பார்க்க கூடாதுங்க, அவளுக்கே அறிவுரைகளை அள்ளி வழங்கி கொண்டிருந்தான். சிவி கூறிய உணவகத்திற்கே சென்றனர். வெக்கமோ தயக்கமோ இன்றி வேண்டியதையெல்லாம் ஆர்டர் செய்தவன் வஞ்சனை இல்லாது வலித்து வயிறார உண்டான். பசிக்கு ஏதோ உண்டு கொண்டிருந்த சிவி ஒரு நொடி மனோகரை கண்டு வியந்தாலும் சட்டென பார்வையை மாற்றிக்கொண்டாள். பில் வர கையில் எடுத்து எவ்வளவு என பார்த்து கொண்டவன் பின் அவள் புறமே நகர்த்தினான். அவளோ முறைத்தபடி மனோ அழுத்தமாக அழைக்க, எஸ் நீங்க என் பாஸ் தான், அதுக்காக ஒரு எம்ப்ளாய்க்கு இது கூட செய்ய மாட்டீங்களா? அதுவும் லீவ் நாளில் வேலைக்கு வந்திருக்கேன், வந்ததுலேருந்து உங்களுக்காக தானே வேலை செஞ்சுருக்கேன், ஒரு பில் கூட பே பண்ண மாட்டீங்களா? இதெல்லாம் உழைப்பு சுரண்டலுங்க என ஆரம்பித்தவன் கம்யூனிசம் சித்தாந்தம் தொட்டு சொற்பொழிவே ஆற்றிக் கொண்டிருந்தான். இலவச இணைப்பாக வந்து ஒட்டி கொண்ட இம்சையை என்ன செய்வதென்று தெரியவில்லை சிவன்யாவிற்கு. மேஜையில் தட்டி தன் உதட்டின் மீது விரல் வைத்து சைகை செய்தவள் மற்றொரு கரத்தால் நெற்றியோரம் தடவிக்கொண்டாள். பொது இடம் கருதி பொறுமையை இழுத்து பிடித்தவள் அவளே பணம் செலுத்திவிட்டு கிளம்ப அவளோடு விரைந்து நடந்தவன், இதை முதல்ல செஞ்சிருக்கலாம்ல, இவ்வளோ பேசினதில் சாப்பிட்டதெல்லாம் கரைஞ்சு போய் இப்போ மறுபடியும் பசிக்குதுங்க வளவளத்தான். கருவிழிகள் விரிய முறைத்தவள், உன்னால பேசாம வர முடியாதா அதட்டினாள். உங்களால முறைக்காம பேச முடியாதா பதிலுக்கு பதில் வாதாடினான். பேசாம வீட்டுக்கு போ உத்தரவாதமாக உரைத்தவள் கண்மூடி இருக்கையில் சாய்ந்து கொண்டாள். பின்ன எப்ப பாரு என்ன மட்டும் முறைச்சிக்கிட்டே இருக்க, நாங்க என்ன உங்க முறை பையனா முணங்கினான். சிவியின் செவி தீண்ட வெளித்திறக்காது அதிக பிரசங்கி சத்தமாக உரைத்தாள். அவர்கள் அடுக்குமாடி குடியிருப்பை வந்தடைய மனோ இறங்கியதும் இவளே காரை லாக் செய்துவிட்டு எதுவும் பேசாது நடக்கத் தொடங்கினாள். இங்கும் அவள் படிகளில் ஏற ஒரு நொடி நின்று யோசித்த மனோ அவ்வளவு அலுப்பையும் சுமந்து கொண்டு அவளை பின்தொடர்ந்தான். நன்றி.